Chennai மாநகராட்சி கூட்டத்தில் இருந்து பாஜக கவுன்சிலர் உமா ஆனந்தன் வெளிநடப்பு செய்த சம்பவம் கவனம் பெற்று வருகிறது. அதோடு முன்னாள் நீதிபதி சந்துருவின் அறிக்கை நகலை அவர் கிழித்து எறிந்ததால் பரபரப்பான சூழல் நிலவியது. Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for BOT and MOT. Apply now. மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு இன்றுதான் சென்னை மாநகராட்சி கவுன்சில் கூட்டம் தொடங்கியது. இதில் கலந்து கொண்ட பாஜக கவுன்சிலர் உமா ஆனந்தன் பள்ளிகளில் ஜாதி பாகுபாடுகளை நீக்குவது குறித்து முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி சந்துருவின் அறிக்கையை கண்டித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது மிகுந்த கோபப்பட்ட அவர் அந்த அறிக்கையின் நகலை கிழித்ததால் அந்த கூட்டத்தில் பரபரப்பான சூழல் நிலவியது. அதன் பிறகு சென்னை மாநகராட்சி கூட்டத்தொடரில் இருந்து வெளிநடப்பு செய்த உமா ஆனந்தன் திருப்பூர் பல்லடம் பக்கத்தில் குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்களை கிறிஸ்தவ சுடுகாட்டில் விடவில்லை, இதை பற்றியெல்லாம் நீதிபதி சந்துரு பேசியிருக்க வேண்டும், ஒரு தலைபட்சமான அறிக்கை அது என பேசியிருந்தார். அதோடு தன்னை திமுக கவுன்சிலர் ஒருவர் கூட்டத்தை விட்டு வெளியேறும்படி கத்தியதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
சுடுகாட்டிலே விடமாட்டோம் அவங்க. இந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் அவர்கள் கிறிஸ்டியன் சுடுகாட்டில் விடல, திருப்பூர் பல்லடம் பக்கத்தில். அதை பற்றி ஏன் பேசவில்லை அவர்? அவர் அறிக்கையில் அதை பற்றியும் பேசியிருக்க வேண்டும். அவர் ஒரு தலைப்பட்சமாக ஒரு அறிக்கை, ஒரு தலைப்பட்சமான ஒரு நீதிபதியை வைத்து ஒரு அறிக்கை. அடுத்த ஆகமத்துக்கு அவங்க அதுக்கு ஒரு ஜட்ஜை வைக்கிறாங்க. அவர் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையாளர், அவர் எப்படி ஆகமத்துக்கு போடலாங்க? அதெல்லாம் எங்க முரண்பாடுகள் எவ்வளவு இருக்கு. அவர்களுக்கு வேண்டப்பட்ட ஒருவரை வைத்து his masters voice அந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் போடணுங்கிறது ஒரு கண்துடைப்பு நாடகம் இது இன்னைக்கு. அதனால இந்த அறிக்கைக்கு நீங்கள் கண்டனம் தெரிவிக்க வேண்டும். இந்த மாமன்ற கூட்டம் கண்டனம் தெரிவிக்க வேண்டும். இதை கிழிச்சு போட்டுட்டு வந்திருக்கேன் நான். இதுல கண்டனம் தெரிவிக்கிறவங்க get out. Who are they to say get out? ஆமா, டிஎம்கே இவங்க யாருன்னு கூட என்னால பேர் சொல்ல முடியும். இந்த சபையில் ஏன் அதை பற்றி பேச வேண்டுமா? ஏன் இந்த சபையில நீங்க உதயநிதி ஸ்டாலின் துதி பாடுறீங்க?
இந்த சம்பவத்தை அடுத்து சென்னை மாநகராட்சி கூட்டத்திற்குள் நுழைய 3 மாதங்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று திமுக விசிக கவுன்சிலர்கள் சென்னை மேயர் பிரியாவிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த கோரிக்கை குறித்து என்ன முடிவெடுக்கப்பட்டது என்பது தெரியவில்லை.